திருச்சியில் 9 வயது சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என சிறுமியின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருச்சி சங்கிலியாண்டபுரம் பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமி கடந்த 17ஆம் தேதி மாலை வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த போது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். இதில் கடும் இரத்தப்போக்கு ஏற்பட்ட நிலையில் சிறுமியை மீட்டு பெற்றோர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நேர்ந்ததை கண்டறிந்தனர். இதனையடுத்து கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வல்லரசு என்பவரை கைது செய்தனர். சிறுமி அளித்த வாக்குமூலத்தில் 3 பேர் தம்மிடம் தவறான முறையில் நடந்து கொண்டதாக கூறிய நிலையில் சூர்யா, விஷ்ணு என்ற மற்ற குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. போலீசார் இவ்விவகாரத்தை மூடி மறைப்பதாக குற்றம் சாட்டிய சிறுமியின் உறவினர்கள் விடியா திமுக அரசிற்கு அவப்பெயர் ஏற்படும் என்பதால் போலீசார் இப்படி நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
அதில் சூர்யாவும் விஷ்ணுவும் இன்னொரு பையன், ரெண்டு பசங்க அதில் கலப்படம் இருந்திருக்கானுங்க. அவனுங்க போய் கேட்டிருக்கானுங்க, ஏன் அந்த மாதிரி செய்கிறேன்னு. நீ வேணா உள்ளே வாடா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். அந்த குழந்தையும் அந்த பாலக்கார ஸ்டேஷனில் உள்ள சாரும் ஒருத்தவங்க பேசுனது அந்த ரெண்டு வாய்ஸும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அவங்க என்ன பேசிக்கிட்டாங்களோ அது என்கிட்ட இருக்குது. என்ன இந்த மாதிரி செஞ்சாங்க சார், இந்த மாதிரி பண்ணாங்க சார், வாயில் கையை வச்சு அமுக்கிட்டாங்கன்னு எல்லாம் அந்த குழந்தை சொல்லியிருக்கு. இதை சொன்னாக்க இந்த ஸ்டேஷனில் அந்த குழந்தையா தான் அவனை கூப்பிட்டுச்சு. அவங்க அம்மா அப்பா தப்பு செஞ்சுட்டு இருந்தாங்களா அதை பார்த்துச்சா இந்த குழந்தை வந்து அதை கூப்பிட்டுச்சான். எங்கள் தெருவில் உள்ள பையனுங்கெல்லாம் விட்டுட்டு இங்கேருந்து இன்னும் 3 தெரு தள்ளி போய் இந்த பையனை கூப்பிட்டு செய்ய சொன்னதாக அந்த பையனுக்கு இந்த ஸ்டேஷனில் உள்ளவங்க வக்காலத்து வாங்குறாங்க.